2 முறை எம்எல்ஏ, 2 முறை எம்பி மற்றும் மத்திய அமைச்சர் என பல்வேறு பதவி வகித்த போதிலும் எளிமையின் உருவமாக வலம் வந்தவர்தான் ராகுல்காந்தியால் தாக்கப்பட்டு காயமடைந்த பாஜக எம்பி பிரதாப் சிங் சாரங்கி. 1955ஆம் ஆண்டு ஒடிஷாவின் நீலகிரி மாவட்டத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்த அவர் கல்லூரி படிப்பை முடித்ததுமே ராமகிருஷ்ணா மடத்தில் சன்னியாசியாக இணைந்து பணியாற்றினார். பின்னர் RSS அமைப்பில் தன்னை இணைத்து கொண்டு மலைவாழ் மக்களுக்காகவும் கிராம மக்களுக்காகவும் தொண்டாற்றினார். ஏழை குழந்தைகளுக்காக தனி திட்டத்தை உருவாக்கியதுடன் மலை கிராம குழந்தைகளுக்காக ஏகல் வித்யாலயா எனப்படும் பள்ளிகளையும் உருவாக்கினார். இதனால் 2004 ஒடிஷா சட்டப்பேரவை தேர்தலில் நீலகிரி தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட்டு அபார வெற்றி பெற்றார். பின்னர் 2019 பொதுத் தேர்தலில் பாஜக சார்பில் மீண்டும் போட்டியிட்டு சைக்கிளில் பிரச்சாரம் செய்து 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்று மத்திய இணையமைச்சராக பதவி வகித்தார். ஆனால் அமைச்சர் பதவி தன்னை மக்களிடமிருந்து பிரிப்பதாக கருதிய சாரங்கி அதை துறந்துவிட்டு தொகுதி மக்களை பார்க்க சென்று விட்டார். தொடர்ந்து நிகழாண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட சாரங்கி மீண்டும் அபார வெற்றி பெற்றார். 2 முறை எம்எல்ஏ, 2 முறை எம்பி, ஒரு முறை மத்திய அமைச்சராக பதவி வகித்த போதிலும் அவருக்கு உள்ள சொத்து ஒரு சைக்கிளும் சில துணிமணிகளும் தான் என பாஜக வட்டாரங்கள் தெரிவித்தன.